இப்ப என்னை பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும் பார்த்திருந்தீங்கன்னா. இப்ப நான் வந்து வளர்ந்து வந்த விதமெல்லாம் ஒரு கிறிஸ்தவ குடும்பம் தான். அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்ட். 5 மணிக்கு காலையில எழுப்பி விட்டுருவாங்க. 5 மணிக்கு சத்தமா பாட்டு பாடி ஜெபம் பண்ணணும். கம்பல்சரி சர்ச்சுக்கு போகணும். படிக்கிறோம், படிப்பு முக்கியம் தான், படிப்புக்காக எல்லாம் அடி வாங்கியிருக்கேன். ஆனா படிப்பை விட ஆண்டோடைய சமூகம் ரொம்ப முக்கியம். 5 o'clock எழுந்து சத்தமா ஜெபிக்கணும். சத்தமா ஜெபிக்கலன்னா திட்டு விழும். இந்த மாதிரி யூத் மீட்டிங்கோ இல்ல இந்த மாதிரி சர்ச் எங்க வந்தாலும் பைபிள் யாராவது ஊழியக்காரங்க வாசிக்க சொன்னா நான் தான் ஃபர்ஸ்ட் எடுத்து வாசிக்கணும். இல்லைன்னா எங்க மம்மி அப்படியே என்ன தொடைய புடிச்சு கிள்ளுவாங்க பக்கத்துல இருந்து. கத்தக்கூடாது, ஏன்னா சர்ச்சில் உட்காந்துருக்கோம்ல, கத்துனா அப்படிதான். வேதத்தை வாசிக்கணும், இயேசுவை நேசிக்கணும், காலையில எழுந்து ஜெபிக்கணும், நைட் ஆனா ஃபேமிலி ப்ரேயர், ஏசப்பாக்கு தான் முதலிடம். நாளைக்கு எக்ஸாம் இருந்தா கூட இன்னைக்கு ஏதாவது ஒரு கூட்டம் இருந்தா நாங்க கண்டிப்பா அந்த கூட்டத்துக்கு போகணும். அப்படிதான் அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா எங்களை வளர்த்தாங்க. ஆனா அப்படியே ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்தாலும் எப்பவுமே இந்த யூத் யங் ஸ்டேஜ்ல நமக்கு ஒரு லைஃப் இருக்கும். அதான் அந்த ரெட்டை டூ ஃபேஸ் நமக்கு இருக்கும், ரெண்டு ஃபேஸ். என்ன தெரியுமா? அழகா சர்ச்சுக்கு வந்தா நம்மளை போல நல்ல பிள்ளை யாருமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த ஆன்டி எல்லாம் சொல்லுவாங்க நல்ல பிள்ளை அப்படின்வாங்க. அப்படியே சர்ச்சை விட்டு காலேஜுக்கு போனா இது போல ரவுடி பிள்ளை யாருமே இல்லை அப்படி சொல்லுவாங்க. இந்த ரெண்டு ரோலையும் அழகா சில பேர் இங்க பிளே பண்ணுவீங்க. எப்படி? இங்க வந்தா ஐயோ எடுத்து சேர் எடுத்து போடுறது என்ன, அண்ணன் தண்ணின்னு உடனே இங்க இருந்து பிரதர் தம்பிமார் ஓடி வந்து அண்ணன் இந்தாங்கண்ணே தண்ணி அப்படின்னு சொல்றது என்ன, அண்ணனுக்காக உழைக்கிறது என்ன, சர்ச்சுக்காக உழைக்கிறது என்ன. பார்த்தா இவன் நேரா இயேசு வந்தா இவன் தான் முதல்ல நம்ம சர்ச்சிலே பரலோகம் போயிருவான் போல இருக்கேன்னு இருக்கும். அப்படியே காலேஜ் பக்கம் போய் பார்த்தா ஐயா ஒரு ரவுண்ட் வருவார். அந்த மாதிரி இந்த ரட்ட வேஷம்ன்றது வந்து இந்த யங் ஸ்டேஜ்ல நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்கும். நானும் அதை சூப்பரா ப்ளே பண்ணுவேன். ப்ரேயர் டீம் இருக்கும். ப்ரேயர் டீம் நாங்க தான் ஸ்டார்ட் பண்ணோம். நானும் ஒரு ஃப்ரெண்டு சேர்ந்து ஜெபிச்சோம். அதுக்கப்புறம் அது அப்படியே ஒரு பெரிய ப்ரேயர் டீமா உருவாக்க ஆரம்பிச்சு. ப்ரேயர் டீம்லயும் பக்கா நல்லா அழகா எல்லாத்தையும் லீட் பண்ணி அழகா ஜெபம்லாம் பண்ணி முடிச்சிருவேன். ப்ரேயர் முடிச்சு கல்ச்சுரல்ஸ்லயா அங்கேயும் ஒரு ரவுண்ட் வருவேன், இங்கேயும் ஒரு ரவுண்டு, அங்கேயும் ஒரு ரவுண்ட், ரெண்டுத்தையும் சூப்பரா ப்ளே பண்ணுவேன். ரெண்டு பக்கமும் பிரின்சியா ஓகே சூப்பர், பிரின்சி ஒண்ணு பண்றாளா ஓகே வண்டர்ஃபுல், நல்லா பண்ணிடுவா. இப்படி எல்லா இடத்துலயும் என்னன்னா ஒரு நல்ல பேர். ஆனா இந்த ரெட்டை வேஷத்துக்கு ஒரு நாள் கர்த்தர் முடிவு வச்சிருந்தார். அல்லேலூயா. நான் நினைச்சிட்டு இருந்தேன், நான் ஜெபம் காலையில இருந்து ஜெபம் பண்ணிட்டா, பைபிள ஒரு அதிகாரம் வாசிச்சுட்டா, அம்மா சொல்ற மாதிரி கரெக்டா சண்டே ஆனா சர்ச் போயிட்டு வந்துட்டா அது போதும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா இல்ல. ஒரு நாள் காலேஜ்ல நான் ரொம்ப கேங்ஸ்டர். கேங்ஸ்டர்னா நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப கேங்ஸ்டர்லாம் இல்ல, ஆனா கேங். நாங்க எங்க போனாலும் ஒரு கேங்கா தான் போவோம், கேங்கா தான் வருவோம். அப்படிதான் ஒரு லைஃப் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனா வேலைக்கு போகும்பொழுது முதல் முதல்ல அந்த ஜாப்ல எனக்கு காலேஜ் படிக்கும் போது ஹாஸ்டல். எத்தனை பேர் இங்க ஹாஸ்டல்ல படிக்கிறீங்க?
ஓ, இவ்வளவு பேரா? ஓகே. ஹாஸ்டல், அந்த ஹாஸ்டல்ல வந்து ஒரு ரூமுக்கு 2 பேர் தான் அப்படி நல்லா இருந்த ஒரு ஹாஸ்டல். வேலைக்கு போனா இந்த மாதிரி ஒரு ஹால், பெரிய ஹால், இதே இந்த அளவுக்கு இருக்கும் அந்த ஹால். இந்த ஹால்ல மேல கீழே மேல கீழே பெட் போட்டு எல்லாரும் இந்த ஹால்ல தான் என்ன பண்ணோம், படுக்கணும். இப்படிதான் எனக்கு இருந்துச்சு. ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. நான் வேலைக்கு போன இடத்துல எனக்கு ஃப்ரெண்ட்ஸே இல்லை. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே நர்சிங் ப்ரொஃபஷன், நான் வந்து பிசிஷியன் அசிஸ்டன்ட். ஸோ அதனால நர்சஸ்க்கு வந்து இந்த ப்ரொஃபஷன் அவ்வளவா ஒத்துக்காது போல இருக்கு. அங்க ஏதோ இன்னர் கான்ஃபிளிக்ஸ். அதனால என்னை வந்து அவங்க முதல்ல அக்செப்ட் பண்ணவே இல்லை. அதனால ஒரு தனிமை அந்த மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்களா? நீங்க கிளாஸ்லயே இருப்பீங்க, ஆனா உங்களை யாருமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, உங்களோட யாரும் பேச மாட்டாங்க. அந்த மாதிரி தான் எனக்கு அந்த ஹாஸ்டல் இருந்தது. நான் ரொம்ப வேதனையோடு எப்பவுமே என்ன செய்வேன் தெரியுமா, காலையில டியூட்டிக்கு போவேன், சாயந்தரம் வருவேன், லேப்டாப் ஓபன் பண்ணுவேன், உட்காந்து 5 o'clock நான் லேப் ஓபன் பண்ணா டில் 9 o'clock சாப்பிட்ற வரையும் அந்த லேப்பை தான் பார்த்துட்டு இருப்பேன். ஏன்னா வேற யாருமே எனக்கு பேசுறதுக்கும் இல்ல. என் காது பட என்னை டீஸ் பண்ணுவாங்க, என்னை காது பட கிண்டல் பண்ணுவாங்க. ஏன்னா எனக்கு கம்பெனி யாருமே இல்லை, எனக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லை. ரொம்ப நாளா இப்படியே போயிட்டே இருந்தது. ரொம்ப ஹர்ட்டிங்கா இருந்தது. ஒரு நாள் திடீர்னு எனக்குள்ள ஒரு தோணல், திடீர்னு ஒரு பல்ப் எரியுதுல்ல, அந்த மாதிரி எனக்கு ஒரு லைட் மாதிரி திடீர்னு தோணுச்சு, என்னடா வாழ்க்கை இது, எப்ப பார்த்தாலும் இந்த லேப் முன்னாடி உட்காந்துட்டு இருக்கோம். எத்தனை பேர் இந்த மாதிரி ஃபீல் பண்ணிருக்கிறீங்க? போன் எடுத்து நல்லா ஒரு 4 மணி நேரம் பார்த்ததுக்கு அப்புறம், ச்சே நம்ம ஏன் இவ்வளவு நேரம் போனை பார்த்தோம், வேற ஏதாவது பிரயோஜனமா வாழ்க்கைக்கு பண்ணிருக்கலாமே அப்படி யோசிச்சிருக்கீங்களா? எத்தனை பேர்? செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ரெக்ரெஷன் வரும், ஒரு கில்ட்டி ஃபீலிங், பேசினதுக்கு அப்புறம் ஒரு கில்ட்டி ஃபீலிங். அந்த கில்ட்டி ஃபீலிங் எனக்கு இருந்துச்சு. ஆனா திடீர்னு என்னமோ தெரியல, எனக்கு மாடியில போய் ஜெபிக்கணும் அப்படின்ற ஒரு ஃபீலிங். நான் என்ன பண்ணேன், எல்லாவற்றையும் க்ளோஸ் பண்ணிட்டு மொட்டை மாடிக்கு போய் மேல உட்காந்து ஏசப்பா சோத்திரம் சோத்திரம் அப்படிதான் நம்ம ஜெபிக்க ஆரம்பிப்போம். ஜெபிங்க அப்படின்னு ஒண்ணு, சோத்திரம் ஏசப்பா சோத்திரம் ஏசப்பா சோத்திரம். ஏன்னா ஏதாவது நல்ல வார்த்தை வரையும் அந்த சோத்திரத்தை வச்சு பேலன்ஸ் பண்ணும், அப்படிதானே? அப்ப ஸ்தோத்திரம் ஏசப்பா திடீர்னு நான் அப்படி ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது எனக்குள்ள இருந்து I will not say ஆண்டவர் வந்து அப்படியே வெள்ளை அங்கி போட்டு எனக்கு முன்னாடி வந்து பிரின்சியே எப்படி இருக்கு அப்படிலாம் கேட்கல. ஓகே, அதே போல அப்படியே பயங்கரமான ஒரு சத்தத்தை நான் கேட்டேன், தடுமாறி கீழே விழ அப்படிலாம் இல்லை. என் உள்ளத்துல இருந்து ஒரு, அது நான் இல்ல, ஆனா யாருன்னு தெரியல, கீழே போ கீழே போ அப்படின்னு ஒரு புஷ். இப்ப நமக்கு எப்படி இருக்கும், ஜெபத்திலிருந்து நம்மள கீழே போக சொல்லுதுன்னா இது என்னது, இது பிசாஸ். பாருங்க, நீங்களும் என்ன மாதிரியே இருக்கீங்க. அப்ப நீங்க எல்லாரும் ஊழியத்துக்கு வந்துருவீங்க. சோத்ராண்டவரே. ஓகே, நானும் அப்படிதான் நினைச்சேன், பிசாசு போல இருக்கு, நம்மள ஜெபிக்க விடாம மறுபடியும் கீழே போக சொல்லுது, நீ கீழே போ கீழே போ கீழே போ. இந்த பரிசுத்த ஆவியானவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் ஒண்ணு நமக்குள்ள திணிக்க ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன். He will not force you, but அதை நட்ஜிங்னு சொல்லுவாங்க. எனக்கு அதை தமிழ்ல எப்படி மொழிபெயர்க்கிறதுன்னு தெரியல. பரிசுத்த ஆவியானுடைய அந்த உந்துதல் என்ன எப்படி இருக்கும்னா, அதை நீங்க செய்யற வரைக்கும் அவர் உங்களை என்ன பண்ணிட்டே இருப்பார், நட்ச் பண்ணிட்டே இருப்பார். ஏய் எழுடி எழுடி சொல்லுவீங்கல்ல, எழுற வரைக்கும் அவளை விடுறது இல்ல. அந்த மாதிரி எனக்குள்ள ஆண்டவர் வந்து, அது ஆண்டவர்னு எனக்கு தெரியாது, கீழே போ கீழே போ கீழே போ. அப்ப நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு கட்டத்துல என்னடா இது ஜெபிக்கவே முடியல அப்படின்னு அந்த அந்த மேட்டெல்லாம் மேலதான் இருக்கு, பைபிள்லாம் மேலதான் இருக்கு, கடகடன்னு ஸ்டெப்ஸ் இறங்கி கீழே வந்தேன். இப்ப உள்ள என்னை யாரோ டிரைவ் பண்ற மாதிரி, ஒரு காரை யாரோ டிரைவ் பண்ற மாதிரி, அப்படி என்னை யாரோ டிரைவ் பண்ற மாதிரி இருக்கு. லேப் ஓபன் பண்ண, நான் லேப் அப்படியே ஓபன் பண்றேன். எப்படி ஓபன் பண்ணேன்னா, பெட்டுக்கு கீழே உட்காந்துருக்கேன், பெட்டு மேல லேப் வச்சிருக்கேன். லேப் ஓபன் பண்ணி போய் நான் வந்து இந்த கொரியன் அதான் பார்ப்பேன், தமிழ்லாம் பாக்குறது இல்லை. ஏன்னா எனக்குள்ள ஒரு எண்ணம் என்னன்னா, ஆங்கில படங்கள் சினிமா படங்கள் அல்லன்னு. ஓகே, நிறைய பேர் அப்படிதான் சொல்லுவாங்க. என் கசன்லாம் அப்படிதான், ஏ I don't watch Tamil movie D, I watch Christian English movie only D, that is not that secular D. தமிழ்ல தான் ரொம்ப கிரிஞ்சா இருக்காங்க டி, அங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, that's fight அது இது அப்படிதான். இங்கதான் எப்ப பார்த்தாலும் இதே. அந்த மாதிரிதான் நானும் என்னை ஏமாத்திக்கிட்டு இருந்தேன். கொரியன்லாம் ஒண்ணும் இல்லை அதுல, அதை நான் சொல்லிக்குவேன் வேற எல்லார்கிட்டயும். எப்படி சொல்லிக்குவேன்னா, அதுல ஒண்ணும் அசிங்கமாவே வராது, ஒண்ணுமே அசிங்கமா இருக்காது, ரொம்ப லவ் மட்டும்தான் இருக்கும் அப்படிலாம் நான் எல்லாரையும் என்ன ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருப்பேன். ஓகே, என்ன சிரிக்கிறாங்க, எல்லாருமே சிரிக்கிறாங்க, அதுவும் பெண்கள் பக்கம் பயங்கரமா சிரிக்க, ஏன்னா இவங்களும் இப்படிதான் ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, கேபாப் பார்த்தா என்ன இருக்கு, அதுதான் நமக்கு வார்த்தையே புரியலையே, வார்த்தை புரிஞ்சாதானே பாவம் நமக்குள்ள வரும் அப்படி. அந்த மாதிரிதான் நானும் நினைச்சிட்டு இருந்தேன். ஆண்டவர் சொல்றாரு, அந்த கொரியன் சீரிஸ் மொத்தமா போய் டெலிட் பண்ணு, உள்ள லேப்பை திறந்து டெலிட் பண்ணு, டெலிட் பண்ணு. இந்த நட்ஜும் இருந்துட்டே இருக்கு. நான் என்ன பண்ணிட்டேன், போய் கண்ட்ரோல் ஆல் டெலிட் கொடுத்துட்டேன். ஆனா கண்ட்ரோல் ஆல் டெலிட் கொடுத்த உடனே நமக்குள்ள இருந்து ஒருத்தன் வருவான் வெளியில. அது எனக்குள்ள இருந்து வந்து என் பிரின்சின்ற ஒரு கேரக்டர் வெளியே வருது. இப்ப என்ன தெரியுமா சொல்லுச்சு அந்த பிரின்சின்ற கேரக்டர், கவலைப்படாத பிரின்சி, இப்ப ஏதோ யூத் மீட்டிங் போயிட்டு வந்த எஃபெக்ட்ல எல்லாத்தையும் டெலிட் பண்றேன், 2 நாள் கழிச்சு ரீசைக்கிள் பின்ல தான் அப்படியே இருக்கும். அதுல போய் ஆப்ஷன் இருக்கு, என்ன, ரிட்ரைவ். அப்படியே பிளே ஸ்டோர்ல அப்படியே இருக்கும், வேணும்னா திருப்பி ரீஇன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இப்ப யூத் மீட்டிங் போயிட்டு வந்தோம்ல, அதுக்காக ஒரு 2 நாள் அப்படிதானே, கரெக்டா இல்லையா? அதே மோடு தான் பிரின்சி. பிரின்சி உள்ள இருந்து don't worry, recycle பின்ல இருந்து ரிட்ரைவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு உனக்குள்ள தோணுது. உடனே ஒரு சத்தம் போய் அதுல டெலிட் பண்ணு. You will not believe me, நான் போய் மொத்த ரீசைக்கிள் பின்ல இருக்கிற எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டு ஓன அழுத. இதுக்காக அழுதீங்களாக்கா அப்படின்னு கேக்குறீங்களா? தெரியல, பயங்கரமா அழுதேன், லிட்ரலி பயங்கரமா அழுதேன். இதை டெலிட் பண்ணதுக்கு ஏன்க்கா அழுறீங்க அப்படின்னு கேட்டா, அந்த லேப்டாப்பும் அந்த சீரீஸ் மட்டும்தான் எனக்கு ஏதோ ஒரு ஃப்ரெண்ட் கம்பெனி மாதிரி. அது இல்லைன்னா இப்ப அடுத்து என்னால என்ன பண்ண முடியாது, வேற யாரும் என்கிட்ட பேசுறதுக்கு இல்ல, பழகுறதுக்கு இல்ல. நான் ஃபுல்லா இப்படி உட்காந்துட்டு இருந்தா எல்லாரும் வந்து ஒரு, எனக்கு அந்த டைம்ல எல்லாரும் ஹாஸ்டல் இருக்கிற எல்லாம் ஒரு பிசாசு மாதிரியே இருக்காங்க. ஐயோ எப்படிடா இவங்க நடுவில் நம்ம தாக்கு பிடிக்க போறோம்னு பயங்கரமா அழுறேன். அப்ப என்னோட ஆண்டோடைய சத்தம் தெளிவா கேட்டது. ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? இதே ஹாஸ்டல்ல உனக்கு நேரமே இல்லாம நீ எனக்காக ஊழியம் செய்ய போற நான் என்னோட பேசினார். ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.